இன்னும் ட்ரெண்டிங் வார்த்தைகள் வேற என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கறத கேட்கலாம்.
ஆ சொல்லுங்க.
மைக் மைக் இருக்கா?
அன்பு ஜெயிக்குமா?
அன்பு ஜெயிக்குமா?
அன்பு ஜெயிக்கும் நம்புறியா?
அடடடடா. தம்பி காட்டு போன சொல்லு, என்ன ஜெய் ட்ரெண்ட் ஆச்சு? தம்பி ஓனா ஓடிடிங்கிற
ஓடிடி.
O T T.
Word. ஆஹா Sriram சொல்லுங்க.
Super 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 super.
கிருபை சாங் ஃபேமஸ் ஆச்சு.
டா கிருப, அந்த கிருபை இப்ப நம்ம பாத்துருவோமா நம்ம?
ஆ
எஸ், இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டில எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமா கொண்டாடின ஒரு பாட்டு கிருப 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 தான்.
டேலண்ட் எல்லாம் ஒண்ணும் இல்ல brother. One two three four. Kiruba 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 எல்லாம் கிருபா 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 கிருபா.
எஸ், நம்ம கூட இப்ப டார்வின் எபினேசர் இருக்காங்க.
Thank you.
எப்படி இந்த மேஜிக் நடந்தது?
அதான் தெரில, அதான் கிருபை.
தான் கிருப, அதான் கிருப.
அதான் தெரியல, என்ன ஒரு சிம்பிளிசிட்டி பாத்தீங்களா? நான் வந்து ஒரு விஜய் தேவர்கொண்டாவை பார்த்திருந்தா கூட இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். இந்த வருஷம் நான் உங்களை பார்த்துட்டே நினைக்கும் போது தான் எனக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அது
Thank you thank you. ஏன்னா ஒரு வருஷத்துல ஒரு ட்ரெண்டான விஷயம்,
முன்னாடி வாங்க. ம்,
thank you.
எல்லாருக்கும் ஃப்ரெண்டான விஷயம், அது நீங்க பண்ண அந்த ஒரு கிருபை தான் ஃபர்ஸ்ட்.
எப்படி இருந்துச்சு இந்த பாட்டு ஃபேமஸ் ஆனோன்னு?
இது ஆக்சுவலி நாங்கள் வெளியிட்டது இந்த வருஷம் கிடையாது, சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி வெளியிட்டது.
ம், ஓ,
ஸோ ம் ஸோ அதனால் அது எனக்கே ஒரு நியூஸாக தான் இருந்துச்சு.
ஆறு வருஷம் முன்னாடியா?
ம் ம்
நான் சர்ச்சுக்கு வரும்போது எல்லாருமே வியூஸ் த்ரீ மில்லியன் இருந்துச்சு சாங்கு.
ம் ம்
ஓகே,
இந்த ஆட்டோவில் மீட்ரு ஏறுற மாதிரி வியூஸ் ஏறிட்டே இருந்துச்சு. ஸோ ஒவ்வொருத்தரும் ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருந்தாங்க, காலையில் நைன் ஓ கிளாக் இவ்வளோ வியூஸ், டென் ஓ கிளாக் இவ்வளோ வியூஸ், என்னடா நடக்குது நம்ம பாட்டுக்குன்னு நானே யோசித்தேன். அதுக்கப்புறம் எல்லா சேனல்ஸ்லேருந்து கால் வரும்போது அப்பா நம்மளும் செலிப்ரிட்டி ஆகிட்டோண்டான்னு.
ஆ அதான் வந்துட்டீங்களே பாஸ்டர், வந்துட்டீங்களே. ஆனா அதுல ஒண்ணு நல்ல விஷயம் என்னன்னா அந்த வரிகள்.
ஆ
ஆக்சுவலா அது வந்து என்னதான் ஒரு ஜாலியான படம் தான், அந்த வரிகள்ல அவ்வளவு அர்த்தங்கள் இருந்தது.
ஆமாம், ஆக்சுவலாக அந்த வரிகள் எழுதுனது it was my own experience,
அதை எப்படி எழுதுனீங்க?
ம் ம்
என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்தது. It was நான் ஒரு ஆக்சிடென்ட் கடந்து போயிருந்தேன். I had met with an accident.
okay,
Even now I have plates over here and my hand is broken எல்லாம். அந்த ஆக்சிடென்ட் கடந்து போய் என்னால் ஃபஸ்ட் டைம் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை, nearly three months bedridden. So இங்கெல்லாம் ஹீட் பாயில்ஸ் எல்லாம் வந்து நடக்க முடியாம. அப்போ தான் வாழ்க்கையில் ஒரு இடத்துல ஸ்டில்லாக உட்காந்து இதுதான் வாழ்க்கை, ஐயையோ நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்துட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கிற நேரத்தில் மறுபடியும் எந்திரிச்சு நடக்கும் போது it's we all forget actually ஒரு ஒரு சூப்பர் நேச்சுரல் பவரோ ஏதோ ஒன்று இருக்குதுன்னு மறந்துடுறோம். பட் எல்லாமே முடியும் போது தான் ஐயையோ எந்த டாக்டர்ஸாலையும் ஒரு ஒரு அளவுக்கு வரைக்கும் நம்மளை காப்பாற்ற முடியும், ரிப்பேர் பண்ண முடியும், ஆனால் க்ரியேட் பண்ணவோ எதுவும் கொடுக்க முடியாதுல்ல. ஸோ அது நம்ம டீப்பர் சென்ஸில் யோசிக்கும் போது தான் ஓகே இன்னைக்கு நான் நிற்கிறேன்னா அவருடைய கிருபை தான் அப்படின்ற ஒரு ஃபீலிங்க்குள்ளே நான் போனேன்.
இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் உங்களை இங்கே வர சொன்னோமே. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து
இவ்ளோ
ஆ அதான்
நம்மளாம் வந்திருக்கோம். ஸோ வந்து நீங்கள் தான் ஒரு பாசிட்டிவ் நோட் ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபதுல
ஆமாம்.
நிச்சயமா நிச்சயமா நீங்க தான் ஒரு நம்பிக்கை.
எங்களுக்கு கிடைச்ச ஒரு எல்லாம் முன்னாடி வாங்க, எல்லாம் முன்னாடி வாங்க.
கொஞ்சம் எல்லாரும் முன்னாடி வாங்க, எல்லாம் முன்னுக்கு வாங்க வாங்க.
பாருங்க, அது உண்மைதான். ரிங் டோனு, காலர் டியூனு, இது எல்லாமே வந்து அந்த பாடல்கள் நிறைய பேர்
ம்
அவர் ஏதோ சொல்லணும்னு சொன்னாரு, கேட்கணும்னாரு.
வச்சிருக்காங்க.
ஆ கேளுங்க.
சார் கேளுங்க.
ஒரே தூரம் உங்களை ஹக் பண்ணிக்கலாமா?
ஆ, யாசிகா ஆனந்த பார்த்து சொன்ன பசங்க இப்ப நம்மால பார்த்து சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்?
அவர் கொரோனா டெஸ்ட்லாம் எடுத்துட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கிருப
Thank you, thank you so much. That is Kirubai.
God bless you. Thank you. Thank you.
ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுத்துருக்கீங்க அந்த பாடல் மூலமா. அதனால தான் வந்து
ஓகே, இப்போ கிருப ஓகேவா?
ம்
லாஸ்டா எல்லாரும் சேர்ந்து ஆடுறோம்.
நீங்க இப்ப பாடலாம். இப்ப எல்லாருக்கும் கிருப கிடைக்க போகுது.
இன்னும் நாள் இல்ல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறனே ஏன் ஏன் ஏன்? போராட்டங்கள் முடியல, பாடுகளும் தீரல, ஆனாலும் நிற்கிறனே ஏன் ஏன் ஏன்? இன்னும் நாள் இல்ல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறனே ஏன் ஏன் ஏன்? போராட்டங்கள் முடியல, பாடுகளும் தீரல, ஆனாலும் நிற்கிறனே ஏன் ஏன் ஏன்?
எல்லாம் உங்க டேலண்ட் தான் பிரதர்.
எல்லாம் டேலண்ட் தான் பிரதர்.
டேலண்ட் எல்லாம் ஒண்ணும் இல்ல. One two three four. கிருப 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 கிருப, எல்லாம் கிருப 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 கிருப, எல்லாம் கிருப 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 கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் டேலண்ட் இல்ல, எல்லாம் கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் டேலண்ட் இல்ல, எல்லாம் கிருப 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 கிருப, எல்லாம் கிருப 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 கிருப.
பைத்தியம்.